பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
போப்பா போப்பா. ஈரப்பா, என்னப்பா என்னப்பா ரகடப்பா?
டிவி கேட்டா இல்லைங்கிறான். என்கிட்ட கார்டு இருக்கு.
கார்டு இருக்குதா? உன் பாட்டிக்கு எழுதி போடு.
ஆமா. இந்தயா ரேஷன் கார்டுயா.
ஏன்யா சக்கரை இருந்தா கார்டை கொடுப்பானா? பேசாம இருயா. டேய் கருப்பையா, உன்னை மலையில இருந்து தள்ளி போடுவேன். எதுக்குடா அனாவசியமா இவ்வளவு கும்பல நிறுத்தி வச்சிருக்கிற? இருக்கிறத கொடுத்தன போண்டிதாடா.
நான் என்னங்க செய்யறது? கல்லு கலந்த அரிசி தீனத்தாங்க கலந்துகிட்டு இருக்கோம்.
ஆஹா, சட்டசபையில கலக்க போடா போடா, என் மானத்தை வாங்காத. வாங்க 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 வாங்க.
என்ன புண்ணிய கோடி, நான் சொன்னதெல்லாம் மறந்துட்டியா?
என்ன இது மறக்கிற சமாச்சாரமா? சமான சரக்கு தனியா எடுத்து வச்சிருக்கேன். கருப்பையா
ஐயா,
ஏண்டா தனியா எடுத்து வைக்க சொன்ன, எடுத்து வச்சிருக்கியா?
என்ன சொன்னீங்க? எங்க வைக்க சொன்னீங்க?
உன் வயசுல வச்சுக்க சொன்ன மழை உண்டாடா.
ஓ, அரிசி சர்க்கரை அதுவா?
ஏண்டா கத்துற? போடா.
சரிங்க.
என்ன அநியாயம் பார்த்தியா? நம்ம காலையில இருந்து நிக்கிறோம்.
கொண்டு போய் உள்ளவை. ஐயா, தயவு செய்து நீங்களும் கியூல வந்துருங்க.
ஓஹோ, என்ன கியூவில நிக்க சொல்ல நீ யாரு?
உங்களுக்கு முன்னால வந்து கியூல நிக்கிறாங்களே அந்த நூத்துக்கணக்கான
தம்பி தம்பி, கடை என்னது?
சட்டம் பொது.
அது சரி, இவர் யாரு தெரியுமா? பெரிய கான்ட்ராக்டர், லட்சாதிபதி.
லட்சாதிபதியா இருந்தானா பிச்சாதிபதியா இருந்தானா சாமான் வேணும்னா கியூல போய் நின்னுதான் தீரணும்.
ஆஹா, ஓஹோ, பேஷ் பேஷ்.
விளையாடுறியா? நிறைய வேலை இருக்கு.
இவ்வளவு வேலை இல்லாத சோம்பேறிகளா? பாருங்க சார், நிக்கவே முடியாத பெரியவங்க காத்து கிடக்குறாங்க. குழந்தை குட்டியெல்லாம் வீட்டுல விட்டுட்டு வந்த தாய்மார்கள் இருக்காங்க. ஆபீஸுக்கு போற குமஸ்தா, மில்லுக்கு போற தொழிலாளி, ஆசிரியர், மாணவர்கள், இத்தனை பேர் இங்க காத்து கிடக்கிறது வேலை இல்லாமலையா? ஏன் சார், இந்த ஏழைகளுக்கு ஒரு நியாயம், அந்த பணக்காரர்களுக்கு ஒரு நியாயமா?
யோ புண்ணிய கோடி, சரக்கு எடுத்த வண்டியில வைக்க சொல்லு.
நீங்களும் வண்டியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும்னா வைக்க சொல்லுங்க.
புண்ணிய கோடி, என்ன பெரிய நியூசன்ஸா போச்சு. இப்ப நான் போறேன், உன்னை நான் பிறகு கவனிச்சுக்கிறேன்.
இந்த மாதிரி ஆளு ஊருக்கு ஒருத்தர் இருந்தா போதும், நம்ம நாடு உருப்படும்.
மிஸ்டர், நானும் கியூல தான் நிக்கிறேன். எல்லாருக்கும் ஒழுங்கா சாமான்களை கொடுக்க சொல்லுங்க.
ஆகா ஓஹோ, பேஷ் பேஷ். இன்னைக்கு யாரு முகத்துல முழிச்சனோ தெரியல. என் 20 வருஷம் சர்வீஸ்ல சரக்கு வெளியில வந்து உள்ள போனதில்ல. கருப்பையா கொடுத்து அனுப்பையா.
செல்வி, ராஜா, பிஸ்கட் வச்சுக்க. வா. அம்மா, நல்லா படிச்சீங்களா அன்னைக்கு?
நாங்க நல்லா படிச்சோம். நீ நல்லா சண்டை போட்டியா?
சண்டையா?
ஆமா, நீ சண்டை போட்டுட்டு வருவ, அப்பா சமாதானப்படுத்துவாங்க. இதெல்லாம் நாங்க தினம் பாக்குறோமே.
ஆஹா,
சித்தப்பா சித்தப்பா, ஒரு நாளைக்கு என்னையும் கூட்டிக்கிட்டு போய் சண்டையை பார்க்க ரொம்ப ஆசையா இருக்கு.
எங்க சண்டையா பார்க்கணுமா? இந்த மாதிரி இன்னைக்கு கூட பெரிய சண்டையா போட்டு தான் வந்திருக்கேன் நான் இங்க. ஆமா, சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டேன்.
அப்பா வரட்டும் சொல்றேன்.
சரி, நான் உங்க மாதிரி.
ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கிற புள்ளைய போய் ஏன் இப்படி தொந்தரவு பண்ணிட்டு இருக்கீங்க? போக இல்லப்பா தம்பி, உனக்கு பிடிச்ச சமையல் பண்ணிருக்கேன்.
ஏன் என்ன சமையல்? கோழியா மீனா?
சாப்பிடுற போது எல்லாம் தெரியும்.
சாப்பிட்ற போது.
என்ன துரை, இப்பதான் வந்தியா?
ஆமாங்க.
உன் தேச துண்டெல்லாம் முடிஞ்சா? ஆமா, உனக்கு எத்தனை முறை சொல்றது, ஏன் ஊர் வம்பெல்லாம் விலைக்கு வாங்குற? நீ என்ன குழந்தையா?
என்ன, நான் குழந்தையாவே இருந்திருந்தா எல்லாம் எனக்கு புரியாமே இருந்திருக்கும்.
ஏப்பா, கடத்தெருவுல என்ன சண்டை?
சண்டையா? சண்டை போடலண்ணே, பூமிகளுக்காக செவிடர்கள்ட்ட கொஞ்சம் பேசினேன், அவ்வளவுதான்.
பின்ன அந்த கான்ட்ராக்ட் ஆள வந்தாரு நம்ம தர்மலிங்க ஐயாவுக்கு ரொம்ப வேண்டியவர், பணக்காரரு. அவரை போய் கியூவல் நிக்க சொல்லி ஏன் அவமானப்படுத்துற?
அப்படி ஒண்ணும் இல்லைண்ணே, ஏழைக்கு ஒரு சட்டம், அது ஏன் அப்படின்னு கேட்டேன். இது தப்பா?
அங்கிருந்த யார்?
கடமை மறந்துட்டா அப்புறம் எப்படிண்ணே? அண்ணே, இருட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துக்கிட்டு மத்தவங்களை திட்டுறதை விட அந்த இருளை போக்குறதுக்கு தீபத்தை ஏற்றி வைக்கிறாங்களே, அவங்க தானே நாட்டுக்கு தேவையானவங்க.
உன்னோட வாதாட என்னால முடியாது. நான் உன்னைத்தான் நம்பி இருக்கேன். இந்த குடும்பத்துக்கு பெருமை உன்னாலதான் வரணும். அதை மட்டும் மறந்துடாத.
இந்தாங்க காஃபி சாப்பிடுங்க. ஏன் தம்பி பால் சாப்பிடலையா?
சாப்பிடுங்க.
சத்தியமா சொல்றேன், திருடிக்கிட்டாங்கம்மா. எனக்கு இல்லம்மா.
திருட்டு பயலே, தேங்காய் சீவு தலையை சீவிடுவேன், ஜாக்கிரதை.
இல்ல, இனிமே இல்லம்மா, இனிமே இல்ல.
எர்ரா காசு.
ஐயோ, கொன்னுடாத, வேண்டாமா, கொன்னுடாத, இனிமே வேண்டாமா, வேண்டாமா.
இருங்க இருங்க, என்ன சண்டை?
எப்பா
பட்ட பகல போய் வெட்ட போறியம்மா?
யார ஏமாத்த பாக்குற? டேய், எடு காசு.
இருமா இருமா, என்ன சமாச்சாரம்?
அவனே கேளுங்க ஐயா.
என்னப்பா?
பாருங்க சார், பரிசு திருட்டு போயிருச்சுன்னு சொன்ன நம்ப மாட்டேங்கிறாங்க சார். வெட்ட வராங்க சார்.
பாவம் போட்டுமா.
பாவமா எல்லாம் கதையா. அம்மா பசிக்குது, ஒரு இளநீ குடு அப்படின்னு கேட்டிருந்தா குடுத்துக்க மாட்டேன். ஏமாத்துறாயா.
மறுபடியும் வெட்டுமா? ஆமா, எவ்வளவுமா தரணும்?
90 காசு.
நான் தரமா. ஏய் நீ பாப்பா, அட நீ தொலையப்பா.
நீங்க ஒரு அப்பா, அவர் ரவுண்ட் போய் உதவி செய்யறீங்களே. உதவி செய்யறதுல கூட நல்லவனா நன்றி உள்ளவனா பார்த்து செய்யணும். பாத்திரம்.
தாகமா இருக்கு, ரொம்ப இருக்கு, அதுலயும் என்ன சமாச்சாரம் தெரியல.
இன்னைக்கு என்ன வெயில் தெரியுமா?
என்ன?
108 டிகிரி. இந்த இளநீ அடிச்சா காஷ்மீர்ல இருக்கிற மாதிரி குளுகுளுன்னு இருக்கும்.
ஓஹோ, பேசிக்கிட்டே இருக்கே,
குடிங்க, சாப்பிடுங்க.
நீ குடுத்துக்கிட்டே இரு, நான் குடிச்சா இருக்கேன்.
அதான் ராசி.
ரொம்ப டேஸ்டா இருக்கு. எவ்வளோ ஆச்சு?
வந்து குடிச்சதையும் சேர்த்து 1 1 2 2 2 4, மொத்தம் 4 இளநீ 45 பைசா. 4 மொத்தம் 1 ரூபாய் 80 பைசா.
என்னையாச்சு?
இல்லம்மா, உண்மை சொல்றமா, சத்தியமா சொல்றேன்.
பட்டிக்காடு தானே ஏமாத்த பாக்குறியா? நான் இந்த கணத்தையே அளந்தவையா. புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு. நீ ஏன் சிறு கூட்டத்தை சேர்ந்தவங்க, அவன் அனுப்பிட்டு நீ சாப்பிட வந்திருக்க.
ஐயோ மானம் போதுமா, நாலு பேர் பார்த்தா என்ன நினைப்பாங்க? நான் கௌரவமா வாழ்றோம்மா.
கௌரவம்? கையில காசு இல்லாம இளநீ குடிக்க வந்தியே, அப்ப அந்த கௌரவம் எங்க போச்சு? எடியா காசை
விடுமா என்ன விடு.
இல்லான்னு பாக்குறியா? முடியாது.
இப்ப என்னதான் செய்ய சொல்ற?
காசை எடுங்கிறேன்.
ஐயோ இல்லன்னா சொக்காயா?
சொக்கா காயிட்டுங்கிறேன். காயிட்டியா என்ன பேச வேண்டிய?
இருமா இருமா இருமா, உன் பணத்துக்கு பதிலா இந்த கடியாரத்தை வச்சுக்க.
முதல்ல கடியாரத்தை
இந்த இந்தாம்மா. அப்பா
அப்படி வா வழிக்கு. நாளைக்கு இதே இடத்துல பணத்தோட குந்திக்கிட்டு பணத்தை கூட கடியாரத்தை வாங்கிக்க.
அடே அப்பா, ரொம்ப கண்டிப்பான பேர் இருக்கு.
முக்கியமா இருக்குங்களா? ஆமா, ஏன் இப்படி வெயில நிக்கிறீங்க? எல்லாம் உள்ள போய் சோஃபால உட்காந்துக்கலாமே.
பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க.
அப்ப நான் வரட்டுமா?
கடியாரம் எங்க காட்டுங்க.
இந்தா.
என்னய்யா இவ்வளவு பெரிய கடியாரமா இருக்கு? வீட்டு கடியாரமா?
வீட்டு கடியாரம் இல்ல, ரோடு இல்ல. பாரு.
ஐயே, என்னய்யா புடவைய வாங்கிட்டு வந்திருக்கீங்களே? ஏன் உங்க சாரத்துக்கா?
கட்டிக்கதான். அடிப்பாவி, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல.
அதான் நீங்க தனியாவே பார்க்குக்கு வரீங்களா?
இருந்தா அழைச்சிட்டு வரணுமா?
அப்ப இது புடவையா இருக்கு?
எல்லாம் உனக்கு தான்.
எனக்கா? எனக்கு எதுக்கு நீங்க வாங்கிட்டு வந்தீங்க?
என்னமோ தோணிச்சு வாங்கிட்டு வந்தேன். இந்தா.
வேண்டாம்.
அம்மோ, நீ என்கிட்ட கொடுத்த பணம் நீ உழைச்சு சம்பாதிச்சது, அது உனக்குத்தான் சொந்தம். அதனால்தான் உன் பணத்துல வாங்கின இதை உனக்கே சொந்தமாக்குறேன்.
ஐயா, அது உங்க கடியாரத்துக்காக நான் சேர்த்த பணம், அது உங்களுக்கு தான் சொந்தம்.
சரி சரி, என் மேல
ஐயோ, உங்க மேல ஆணை விடாதீங்க.
அப்ப வாங்கிக்க.
எனக்கு எதுக்கு இவ்வளவு கௌரவம்? அப்படி நான் என்ன செய்தேன்?
அம்மோ, நீ என்ன செய்தேன்னு உனக்கே தெரியாது. நேர்மைங்கிறது உன் உடலோட உள்ளத்தோட ஒட்டி பிறந்திருக்கு. நான் அதை மறக்கவே முடியாது. உன் கடமைக்கு பரிசு நினைச்சுக்க, வாங்கிக்க. இந்தா.
சரி கடியாருங்க.
பத்தியா, என் பேர் கடியாரமா?
இல்ல இல்ல, சரி துரையா.
வரட்டுமா? நான் வரேன்.
உங்ககிட்ட சொல்லி எத்தனை நாளாச்சு? எப்படியாவது அந்த துரையை இன்னைக்கு டிஸ்மிஸ் பண்ணி தான் சார் ஆகணும்.
வணக்கம் தம்பி.
வணக்கம்ங்க. வணக்கம்ங்க.
வாங்க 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 வாங்க. என்ன எல்லாம் கொண்டாந்துங்களா?
இத பாருங்க, எல்லாருடைய கையெழுத்தும் வாங்கியாச்சுங்க.
வரி கட்டின ரசீதுங்க.
Good good. நாளைக்கு உங்க ஊருக்கு அமைச்சர் வர்றாரு.
சரிங்க,
அவர்கிட்ட கொடுத்து எச்சரிக்கை சொல்லுவோம்.
நல்லதுங்க.
ஏங்க, இந்த பட்டா செய்து கொடுக்கறதையும் நீங்க தாங்க கவனிக்கணும்.
சட்டம் உங்களுக்கு சாதகமா இருந்தா நிச்சயமா நடக்கும்.
வணக்கம்.
வணக்கங்க.
வணக்கம்.
சார், ஆபீசர் ஐயா உங்களை அவசரமா கூப்பிடுறாரு சார்.
இதை வந்துட்டேன்.
கூப்பிட்டீங்களா சார்?
ஏன் துரை, இது என்ன ஆபீஸா உன் வீடா இல்ல பொதுக்கூட்ட மேடை நினைச்சியா?
இல்ல சார், நான் இதை ஆபீஸ் தான் நினைக்கிறேன். ஆனா சிலர் உள்ள நுழையிற பார்க்கும்போது தான் நீங்க சொன்ன மாதிரி எனக்கு சந்தேகம் வந்துருது.
சரியா, தெருவுல போற வரவங்க கூட்டி வச்சுக்கிட்டு ஆபீஸ் ரகசியத்துல ஏன் சொல்ற?
இல்ல சார், மனு கொடுத்தாங்க, பதில் சொன்னேன்.
இல்ல சார், இல்ல, கிடையவே கிடையாது. இவன் சரி பண்றான்.
ஏ சார், பதில் சொல்றது சரியா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
புரியாது, உனக்கு ஒண்ணும் புரியாது சார். நம்ம ஆள வந்தார் ஐயா, உங்க எதிர்க்க ஜுப்பா போட்டு சேர்ல உட்கார்ந்து இருக்கிறாரே, இவருக்கு சேர வேண்டிய நிலத்தை கர்மம் சாதாரண சேரி ஜனங்களுக்கு பறிச்சு கொடுக்க சரி செய்யறான்.
மிஸ்டர் குப்புசாமி, சட்டப்படி அந்த நேரம் அவங்களுக்கு தான் சேரணும்.
துரை, உனக்கு ரூல் தெரியல, சட்டம் தெரியல, ஒரு மண்ணும் தெரியல. அந்த இடம் எந்த காலத்துல அவங்களுக்கு கிடைக்காது.
என்னை மன்னிக்கணும் சார், ஆதாரம் ஏராளமா இருக்கு சாதகமாக. அதாவது 1960ஆம் வருஷ கெஜெட்ல 400வது பக்கத்துல 18வது விதிப்படி அவங்க அந்த இடத்தை காலி செய்ய முடியாது சார். அதாவது நம்ம ஆபீஸ் 20 28வது ஷரத்துப்படி யாருக்காவது அந்த இடத்தை விற்கணும்னா அவங்களுக்கு தான் விற்கணும் சார். அது மட்டும் இல்ல, முனிசிபல் சட்டப்படி அந்த இடத்துல ஃபேக்டரி கட்டவே கூடாது சார், சட்ட விரோதம் சார். இப்ப சொல்லுங்க, எது தர்மம் எது நியாயம்?
ஐயோ, அப்போ எங்க ஆபீசருக்கு சட்டம் தெரியாது, புத்தியே இல்லைன்னு சொல்றியா சார்? இப்பதான் எனக்கு எல்லா சீக்ரெட்டும் புரியுது. அந்த பிச்சைக்கார பசங்க, சேரி பசங்க இருக்காங்களே, அவங்க கிட்ட இவன் லஞ்சம் வாங்கியிருக்கிறான்.
யார் லஞ்சம் வாங்குறா? இந்த ஆபீஸ லஞ்சம் வாங்குறது நீ, மோசடி செய்யறது நீ, இந்த ஆபீஸை பாழாக்குறது நீ. ஆபீஸ் ஆச்சேன்னு சும்மா விடுற.
ஆபீஸ்ல ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்கா, பாத்துட்டு இருக்கீங்களா சார்?
உன்ன போல ஆள் ஆபீஸ்ல இருந்தா ஆபீஸ் கெட்டு குட்டிச்சோரா போயிடும், சட்டம் ஒழுங்கு எல்லாம் பாழா போயிடும். உன்னை டிஸ்மிஸ்.
சார், என்னை வேலையை விட்டு நிக்காதீங்க சார், தீர விசாரிச்சு முடிவு பண்ணுங்க சார்.
எல்லாம் எனக்கு தெரியும். You are dismissed.
அவசரப்படாதீங்க சார்.
Get out.
சரி சார், வரேன் சார். இன்னும் எத்தனை நாளைக்கு இது நடக்குதுன்னு பாக்குறேன்.
ஆபீசர்னா நீங்க தான் சார் ஆபீசர்.
இது உனக்கு சரியா? நான் தான் நீ கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தேன்ல, என்ன கோபம்?
எங்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்த, ஆனா உனக்கு ஒண்ணுமே வாங்கிக்கலையே சித்தப்பா.
அதுக்காக கோபமா? கோபம். அடுத்த மாதம் சம்பளம் வரும்ல, அப்ப வாங்கிக்கோ.
அடுத்த மாசம் சம்பளம் ஏது? அதான் கோயில்.
வாங்க குப்புசாமி, வாங்க.
நமஸ்காரம்.
நான் என்ன சொல்றீங்க?
இன்னும் இந்த கன்றாவி செய்தியை துரை உங்க காதுல போவே இல்லையா? துரைய ஆபீஸ்ல இருந்து கல்தா கொடுத்துட்டாங்க. என்ன, எல்லார்கிட்டயும் சண்டை போடுற மாதிரி கண்ட்ராக்டர் கிட்ட சண்டை போட்டா சும்மா விட்டுருவாரா? ஆபீசர் கிட்ட சொல்லி நான் வரணுங்க.
குப்புசாமி,
துரை, குப்புசாமி சொல்றதெல்லாம் உண்மையா?
உண்மைதான். ஆனா என் மேல் தப்பு இல்லைண்ணே.
தப்பு செய்யாம ஏன் விளக்குனாங்க?
நான் ஒரே ஒரு குத்தம் தானே செய்திருக்கேன். நீதிக்கு பயந்து ஒழுங்கா வேலை செய்தேன். அது அந்த கான்ட்ராக்டருக்கு தொல்லையா இருந்தது, பழி வாங்கிட்டாரு.
நீ யாரத்தான் மதிச்சே, எந்த பெரியவங்களுக்கு தான் மரியாதை கொடுத்த? துரை, வணங்க ஆரம்பிக்கும் போதுதான் வளரவே ஆரம்பிக்கிறோம்.
நானும் வணங்க தயாரா இருக்கேனே. தவறா இருந்தாலும் நேர்மையான பிச்சைக்காரனுக்கு நான் தலை வணங்குவேன். அநியாயமான பணக்காரனுக்கு தலை வணங்கவே மாட்டேன்.
உன்னால இந்த குடும்பத்துக்கு பெருமை கிடைக்கும்னு நினைச்சேன், எல்லாம் பாழா போச்சு.
பாவிகளுக்கு துணை போவதில் பெருமை இல்லைன்னு, தியாகிகளோட வழி நடக்கிறதுல தான் பெருமை எல்லாம் இருக்கு.
காரியமும் செஞ்சுட்டு உன்னால காரணமும் சொல்ல முடியும்ப்பா. எல்லாம் என் தலை.
என்னங்க துரைக்கு வேற ஒரு நல்ல இடத்துல வேலை பாருங்களேன்.
இவன மாதிரி தேச தொண்டர்களுக்கு இந்த உலகத்திலேயே நல்ல இடம் கிடைக்காது.
அவங்கதான் வேணும்னே செஞ்சிருப்பாங்க. சரி சரி விடுங்க, டிஃபன் ஆறி போகுது, சாப்பிடுவாங்க.
ஒண்ணு வேண்டாம் போ.
இதுக்கெல்லாம் கோச்சிக்கிட்டா எப்படிங்க? வாங்களேன் சாப்பிட.
எனக்கு பசி இல்ல, இப்ப போறியா இல்லையா?
தம்பி நீ சாப்பிடுவாங்க.
எனக்கு வயசு பசி இல்லை, பசி இல்லை, எனக்கு பசி இல்லை.
தம்பி நீங்களாவது சாப்பிடுவாங்க.
எங்களுக்கு ஒண்ணும் பசிக்கல போ.
இப்ப சாப்பிட வர போறீங்களா இல்லையா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
வர வர இந்த வீட்டுல குழந்தைங்களும் என் பேச்சு கேட்கறது இல்ல.
பெருசு கேட்டா தானே சிறுசுகள் கேட்கறதுக்கு. எல்லாம் கெட்டு குட்டுச்சுவரா போயிடுச்சு. என் தலை எழுத்து.
ஆமா, அப்பா அம்மா சொன்னதை நீங்க கேட்கறது இல்லையா? ரெண்டு பேரும் பெத்தவங்க பாராட்டினா தான் மத்தவங்க பாராட்டுவாங்க தெரியுமா? என்ன பேசாம இருக்கீங்க?
டிஸ்மிஸ் பண்ண மாதிரி பண்ணிட மாட்டீங்க.
ஆமா ஆமா, ஊரெல்லாம் தர்மலிங்க ஐயாவை பத்தி தான் பேச்சு.
என்ன அது?
100 ரூபா வீடு 100 ரூபா வீடுன்னு ஒரே ஏலம். ஐயா, இந்த இஸ்கீமுல நமக்கு என்ன தேரும்?
என்ன ஆளுக்கு 2 லட்சம் தேராமலா போயிடும்.
அப்ப இன்னும் கொஞ்சம் ஊத்துங்களேன்.
ஐயா, அந்த கண்டையா வாத்தியாரு காலையில வந்தவர் அசைய மாட்டேங்கிறாரு.
ஏன் அவரும் போடுவாரா? கூப்பிடுறது தானே.
ஏன் வந்தாரா?
பழைய பல்லவிதான். 10 மாசமா பள்ளிக்கூடத்துல சம்பளம் அழுகிறாரு. போக மாட்டேன்னு சத்தியாக்கிரகம் பண்றாருங்க.
காந்தி கிட்ட இருந்து இவங்க கத்துக்கிட்டது இது ஒண்ணுதான். இவனை மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க. யாராவது வந்து இந்த மாதிரி தொல்லைறாங்களா?
தம்பி, நாங்க நல்லது கெட்டது தெரியாத குழந்தைங்க வந்து அப்பா பசி அப்பா பசின்னு கதறும் போது அவங்களுக்கு வேற என்னப்பா கொடுக்க முடியும்? எத்தனையோ பிள்ளைகளுக்கு என்னால் அறிவூட்ட முடியுது. என் பிள்ளைகளுக்கு ஒருவேளை சோறு ஊட்ட முடியலையேப்பா. உனக்கு புரியவேன்னு தான் சொல்றேன்.
சொல்லிட்டு இல்ல, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு. முதல்ல இடத்த காலி பண்ணு.
வீட்டுக்கு போய் நான் என்னப்பா செய்யறது? அவரை பார்க்காம நான் போமாட்டேன். தர்மலிங்கையா,
நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ கேட்க மாட்டே. குடிச்சிட்டு வந்திருக்கியா? போறியே.
தர்மலிங்கையா, தர்மலிங்கையா.
ஐயா, ஐயா, வாத்தியாரா? ஐயா, என்ன உங்களுக்கு? தம்பி ப்ளீஸ் ஒரு சோடா வாங்கிட்டு வாங்க அந்த பக்கத்து கடையில. வாத்தியார் ஐயா, வாத்தியார் ஐயா, thanks. ஐயா, என்ன பாருங்க, எனக்கு தெரியுதா? நான் தான். ஐயா, ஏன் பாதையை படுத்துறீங்க? என்ன ஆச்சு உங்களுக்கு?
எல்லாரும் பசி பசி. 10 மாசம் ஆச்சு சம்பளத்தை வாங்கி. தர்மலிங்கையா கிட்ட சம்பளத்தை கேட்க போற கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளிட்டாரு.
தர்மலிங்கம் அவ்வளவு கொடுமையானவரா?
ஐயோ, அவன் சுத்த மோசக்காரன் தம்பி. ஊரையே கொள்ளையடிக்கிறது போதாது, ஏழை வாத்தியார்களோட சம்பளத்தையும் பறிக்கிறான்ப்பா. என்னால வாழ முடியலையே தம்பி.
ஐயா, வாத்தியார் ஐயா,
வலி வலி நெஞ்சிலே குத்துதப்பா.
ரிக்ஷா ரிக்ஷா, சீக்கிரம் வாப்பா.
ரொம்ப சீரியஸ்.
அதனால தான் சார் இங்கே கொண்டாந்தேன்.
இவர் என்னால இப்ப காப்பாற்ற முடியாது.
என்ன
இவரை காப்பாற்றக்கூடிய மருந்து என்கிட்ட இல்லை.
டாக்டர், மருந்து இல்லையா?
இந்த ஐயா மருந்து சும்மா வருமா? ஐயா கையில மாமூலு 5 10 வச்ச அமுக்கு மருந்து தன்னால வருது பார்.
டாக்டர், இங்கேயும் லஞ்சமா? மனுஷனுடைய உயிரை கள்ள மாட்டில் விலை பேசாதீங்க, அவர் கொல்லாதீங்க.
என்ன மிஸ்டர் இங்க கலாட்டா? மருந்து இல்லைன்னா நாங்க என்ன செய்யறது?
டாக்டர்,
கண்டபடி திட்டான் சார்.
டாக்டர், நாமெல்லாம் ஜனங்களுக்கு சேவை செய்யவே பிறந்த அவதார புருஷங்க. நாம செய்யற அக்கிரமம், அடிக்கிற கொள்ள எதுவுமே வெளியே வராது. அப்படி வந்தாலும் ஜனங்க நம்ப மாட்டாங்க. <laughs> எப்பவுமே இல்லாத பயம் இப்ப எதுக்கியா?
ஆஹா ஓஹோ, பேஷ் பேஷ்.
யார் அது?
துரை சார். ஓ துரை. என்ன ராஜா, வீட்டுல அண்ணி பிள்ளைங்கெல்லாம் சௌக்கியம் தானே? எங்க ராஜா இப்படி வந்த?
கந்தையா வாத்தியார் செத்துட்டார் தெரியும்ல?
நம்பவே முடியலையே. எப்பேற்பட்ட மனுஷன், எவ்வளவு பெரிய உத்தம. கேள் ராஜா, இந்த ஊர் மத்தியில அவருக்கு ஒரு சிலை வெட்டி இப்பவே ஏற்பாடு பண்றேன்.
சிலையா?
அது மட்டும் இல்ல ராஜா, சகாய நிதி வசூல் பண்ணி அவர் குடும்பத்தையும் ஆதரிப்போம். அந்த கமிட்டிக்கு நீயே தலைவனா இருந்தது.
இருக்கிறேன். ஆனா வசூல் பண்ற பணத்துல எனக்கு எவ்வளவு பங்கு?
பங்கா?
ஆமா, நானும் உங்களை போல பணக்காரனாக வேண்டாம்.
ஆகணும் ஆகணும் தர. இப்பதான் உனக்கு புத்தி வருது. நீ மட்டும் சரியன்னு சொல்லு, உன்னை உப்பரிகளை குடியேற்றி உல்லாசத்துல மிதக்க வைக்கிறேன்.
தம்பி சகாய நிதியில பங்கு கேட்டுது. தம்பிக்கு பாதி, நம்ம 4 பேருக்கும் பாதி.
ஏன் முதல்ல முழுவதுமே துரை எடுத்துக்கிட்டுமே.
எடுத்துக்கிட்டுமே எடுத்துக்கிட்டுமே.
ஆமா.
நிறுத்துங்க. என்னையும் உங்களை மாதிரி அயோக்கியம் நினைச்சீங்களா?
அயோக்கியர்களா நாங்களா? முருகா,
நீங்க பேசுனதை நானே கேட்டேன். நீங்க அத்தனை பேர் அநியாயக்காரங்க. கந்தையா வாத்தியாரை கொன்னது நீங்க தான்.
நாங்க என்ன செய்யறது துரை, விதி முடிச்சு போச்சு.
விதி இல்ல, உங்க சதி. அவருக்கு 10 மாசமா சம்பளமே கொடுக்கப்படல. அந்த வாத்தியார் பசியா துடி துடிச்சு செத்தார். நீங்க எல்லாம் மனித உரிமை நடமாடுற பயங்கர பேய்கள், பச்சரத்தம் குடிக்க காட்டு வாங்குகள்.
ஐயோ, இது அபாண்டம். எங்களை மாதிரி தேசபக்தர்களுக்கும் பிரஜா தொண்டர்களுக்கும் இந்த எதிர்ப்பு சகஜம்தான். மகாத்மாக்களை உலகம் எப்பதான் புரிஞ்சுக்க போகுதோ. இயேசுக்கு சிலுவை, காந்திக்கு குண்டு, எங்களுக்கு நீ.
அந்த தியாகிகளை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு யோகியதை
துரை, பேசாத.
ஏன் என் நாக்கு அசைஞ்சா உங்க எல்லாருடைய முதுகலையும் சவுக்கடி விழுதா?
நான் நினைச்சா உன்னை இப்பவே இங்கேயே தவிடுபடி ஆக்க முடியும். ஆனா உங்க அண்ணன் முகத்துக்காக உன்னை விட்டு வைக்கிறேன். போ வெளியே.
போறேன். உங்க எல்லாரையும் முச்சந்தி நிக்க வச்சேன்.
பேசாத.
இங்க பேச மாட்டேன், வெளியில பேசுறேன். மக்கள் மத்தியில உங்களை பத்தி பேசுறேன். தர்மலிங்கம், உங்க சுயரூபத்தை அம்பலப்படுத்துற வரைக்கும் உங்க பக்கத்துல நான் இருப்பேன். உங்களுக்கு முடிவு கட்டுற வரைக்கும் எனக்கு தூக்கமே இல்லை. ஜாக்கிரதை.